அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொணல். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிவு நிரம்பிய நிறை நூல்களை கற்காமலே அறிவு நிரம்பிய ஒருவரிடம் சென்று பேசுவது கட்டம் போடாமலே தாயம் உருட்டுவது போன்று எதுக்கும் உதவாது என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். கல்லாதான் சொல்க முறுதல் முலை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்று அற்றே. கல்வி கற்காத ஒருவன் கற்றோரவையில் ஏதோ ஒரு கருத்தை சொல்ல விரும்புதல் பெண் தன்மை இல்லாதவள் மீது அன்பு வைப்பது போன்று. கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிவு நிரம்பிய ஒரு அவையில் மற்றவர் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது கல்லாதவனாக இருக்கும் பொழுது அவனுடைய அறிவுக்கு மதிப்பு கொடுத்து நாம் பேசாமல் இருப்பதே மிகச்சிறந்தது என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு என்பது அதிகமாக இருந்தால் கூட இந்த கல்வி கற்றவன் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதனை தான் திருவள்ளுவர் கல்லாதான் ஒப்பம் களி நன்றினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். நம்முடைய வாழ்வில் நாம் நிறைய நபர்களை சந்தித்து இருப்போம். அப்படிப்பட்ட நிறைய நபர்களை சந்திக்கும் பொழுது அந்த நிறைய நபர்களில் ஒருவனாக இருப்பவன்தான் இந்த கல்வி கற்காத ஒருவன். எனக்கு தெரியாத வேறொன்றுமே இல்லை என்று தன்னை பெரிய மேதாவி போல பேசிக்கொண்டிருப்பான். அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் அவன் கல்வி கற்றோர் முன் பேசும் பொழுது அவனுடைய போலி முகம் வெளியே வந்துவிடும். நிறைய நூல்களை கற்றவர் முன் உரையாடுவது என்பது மிகவும் கடினம். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களர் அனையர் கல்லாதவர். கல்வியறிவு பெறாத ஒருவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதனையும் இந்த விளைநிலங்களில் எந்த ஒரு தாவரத்தை நட்டு வைத்தாலும் அது பிழைக்காது என்ற நிலத்தையும் ஒற்றுமைப்படும். அதாவது ஒருவன் கல்வியறிவு பெற்றவனாக இருந்தால் கல்வியறிவை மற்றவருக்கு போதிப்பதுதான் மிகச்சிறந்த கல்வி. அதனை போன்றுதான் இந்த தாவரங்கள் அதிகமான காய்கனிகளை பிறருக்கு தருமாறு செய்வதுதான் இந்த நிலம். இந்த இரண்டுமே தேவைப்படாத நிலையில் இருப்பவன் தான் கல்வி கற்காத ஒருவன். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. அகத்தின் பொலிவு முகத்தில் தெரிவது போல ஒருவன் அழகான உருவத்தையும் அழகான முகத்தையும் கொண்டுள்ள ஒருவன் அறிவில்லாதவன் போல செயல்படுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது கல்வி. கல்வி அறிவு பெறாமல் இருந்தால் அவன் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் போலவே காட்சியளி அழகு பொருளாகவே அவனை வர்ணிப்பார்களே தவிர அவனுக்குள் ஒரு அறிவு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை அறிவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது கல்வியே என்று கூறியுள்ளார்.
நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. கல்வி அறிவு பெற்ற ஒருவன் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய உணவுக்காகவும் குடும்ப சூழலுக்காகவும் ஒவ்வொரு செல்வத்திற்காகவும் போராடி கொண்டு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் கல்வி அறிவு பெற்றவனாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இந்த உலகில் கல்வி அறிவு பெறாத ஒருவனிடம் செல்வம் வந்து கொண்டேதான் இருக்கும், ஆனால் நிலையானது இல்லை என்று கூறியுள்ளார். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்து இலர்பாடு. இந்த உலகில் உயர்குடியில் பிறந்த ஒருவன் கல்வி கற்காத நிலையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்றால், கீழ்குடியில் பிறந்த ஒருவன் கல்வி கற்று செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த அனைத்து பெருமையும் இந்த கீழ்குடியில் இருப்பவனே வந்து சேரும். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனை அவர். இந்த உலகில் வாழும் விலங்குகளுக்கும் மக்களுக்கும் எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த வேறுபாடு போலவே இந்த கல்வி கற்றவனுக்கும் கல்வி கற்காதவனுக்கும் இடையே கண்டிப்பாக ஒரு வேற்றுமை இருக்கிறது. என்னவென்று நினைத்தால், கல்வி கற்றவன் எந்த நிலையில் பேச வேண்டும் என்பதனையும் எந்த நிலையில் பேசக்கூடாது என்பதனையும் கல்வி கற்றவன் ஒருவனே தீர்மானிப்பான். அதனை போன்றும் அவன் நிறைய நிறைய செய்திகளை அவனுக்குள் வைத்துக்கொண்டு அனைவருக்கும் கற்றுக் கொடுப்பனாக விளங்குபவனே கல்வி கற்றவன். அவ்வாறு இருக்கும் வேளையில் கல்வி கற்காமல் இருப்பது ஏன் என்று கல்லாமை என்னும் அதிகாரத்தில் கூறியுள்ளார். ஒரு மனிதனிடமிருந்து கைகளையோ கால்களையோ கண்களையோ எந்த ஒரு உறுப்புகளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், ஏன் மூளையை கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கல்வி கற்றவனிடமிருந்து பெற்ற அறிவை மட்டும் ஒருவரிடமிருந்து எடுத்துக்கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒன்று.